Welcome to Sri Ambika Cars. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பைக் வாங்குற காசுல ஒரு குவாலிட்டியான கார் கொடுக்க போகிறோங்க. 2008 மாடல் Indigo. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் அடுத்து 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 வீடியோ உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கும், மோட்டிவேஷனில் காமிக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மக்கிட்ட வண்டி வாங்கினா டீசல் 1000 ரூபா, இல்லை பெட்ரோல் வண்டி இருந்தால் பெட்ரோல் 1000 ரூபா ஃப்ரீ இருக்குங்க. வாங்க இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் சொல்கிற கேட்டுங்க. இது 2008 மாடல் Indigo டிடிஐ இன்ஜினுங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில் இருங்க. பக்கா ஓன் போர்டு வண்டி. 2008 Indigo பக்கா ஓன் போர்டு வண்டி. இந்த வண்டிக்கு பெஸ்ட்டாக கோட் பண்ணது பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் 1.20 1.10 வரைக்கும் போதுங்க. நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 90,000 ரூபா கோட் பண்ணிடுங்க. அது கூட வாங்க, ரேட் ஃபிக்ஸட் கிடையாது. சின்ன வித்தியாசத்தில் ரேட் கம்மி பண்ணி கஸ்டமர் பேசி எடுத்து தருவாங்க. 2008 Indigo 90,000ங்க. வண்டியோட சுற்றி இன்டீரியர் அவுட்லுக் ஃபோட்டோ வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. இன்ஜின் ரூம் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் தூக்கத்தோ ஸ்மோக் வரதோ எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காதுங்க. இன்ஜின் வந்து பக்காவான கண்டிஷனில் இருக்குது. டிடிஐ இன்ஜின் டர்போ. அது ஸ்டிக் எடுத்துட்டோம் பாருங்க. ஒரு பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க இன்ஜின். பேட்டரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ பேட்டரி தான் எக்ஸைட் போட்டிருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 60% தாங்க இருக்கும். டயர் ஓடும், மாற்ற வேண்டிய சுச்சுவேஷன் இருக்காது. டயர் வந்து ஒரு 60% இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் கிடையாதுங்க. பெயிண்ட் வந்து நியூவாக பண்ணியிருக்காங்க, நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. மிரர்லாம் நிக்கல் கோட் போட்டிருக்காங்க. டோர் ஹேண்டெல்லாம் நிக்கல் கோட் போட்டிருக்காங்க. சீட் கவர் பாருங்க, க்ளீனாக இருக்கும். இன்டீரியர்லாம் பக்கவாக இருக்கும். ஏசி வந்து கூலிங் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கேஸ் டாப் அப் பண்ணிக்கணுங்க நீங்கள். ஏசி ஒர்க்கிங் தான், கூலிங் கம்மியாக இருக்கும். இன்றைக்கி ஒரு பைக் வாங்கினாவே, நீங்கள் செகண்ட் பைக் வாங்கினா 60,000 70,000 ஆகுதுங்க. அந்த ரேஞ்சுக்கு காரே கிடைக்குதுங்க.
அடுத்து பாருங்க, இதுவும் டீசல் தான். 2011 Nissan Micra top end மாடலுங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், பேக் வைப்பர் வந்துடும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். ஏசி பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. ஏசி கூலிங்லாம் நல்ல கூலிங்காக இருக்குதுங்க. இது கோட் பண்ணி பண்ணால் நீங்கள் மார்க்கெட்டில் 2.25 ரூபா 2.30 போகுதுங்க. 2.50 கூட விற்கிறாங்க. ஆனால் நம்ம கொடுக்குறது பெஸ்ட்டான ஆஃபர் எவ்வளோ பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் லாஸ்ட் டைம் 1.95 விற்க சொன்னார். இப்போ நம்மளே ஒரு ஆஃபர் போட்டு 1.90க்கு இந்த வண்டி பண்ணி தரலாம். 1,90,000 ரூபாய். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் வேணால் லோன் ஆப்ஷன் இருக்குது. லோக்கல் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்டமாக இருந்தால் லோன் பண்ணி தரலாம். மற்றபடி நீங்கள் வெளியே இருந்தால் லோக்கல் ஃபைனான்ஸ்லாம் நீங்கள் அங்கே பார்த்துக்கலாம். ஏன்னா அது லோக்கல் ஃபைனான்ஸ் தான் போட முடியும், லிமிடெட்டில் போட முடியாது. 2011 நிசான் Micra, 2 ஓனர், இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. இன்சூரன்ஸ் போட்டுக்கணும். அந்த வண்டிக்குமே இன்சூரன்ஸ் நீங்கள் போட்டுக்கணும். இன்சூரன்ஸ் கிடையாது. அது 2008 மாடல், இது 2011 மாடல். இதோ வண்டியோட இன்ஜின் ரூம் காமிக்கிறேன் பாருங்க. இன்ஜின் ரன்னிங் காமிக்கிறேன். உள்ள இன்டீரியர் அண்ட் அவுட் ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இந்த வண்டி இன்ஜின் கண்டிஷன் பாருங்க. ரீகம்ப்ரஸராக எதுவுமே கிடையாதுங்க. வண்டி பக்காவான கண்டிஷன் இது. இன்ஜின் லிட்டருக்கு 20 மேலே மைலேஜ் வருங்க இந்த வண்டி. டயர் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 60% டயர் கண்டிஷன் இருக்குங்க. இன்டீரியர்லாம் பக்காவாக இருக்குங்க. Touch screen set, reverse camera வந்துருங்க. Android set, 9 inches. Side மிரர்லாம் adjustment டைப்புங்க, motor type. 4 door power window வந்துடும். பட்டன் ஸ்டார்ட்டுங்க, கீ கிடையாது, பட்டன் ஸ்டார்ட்டு. பேக் வைஃபர் வந்துடும். நல்ல வண்டிங்க அது. நிசான் Micra நல்ல மைலேஜ் தரும். பிக்கப்லாம் நல்லா இருக்கும். சடன் பிக்கப் இதெல்லாம்.
அடுத்து பாருங்க, செம்ம குவாலிட்டியான ஒரு வண்டி, ஸ்போர்ட்ஸ் டைப்பில் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. 2013 ZDI டீசலுங்க, top end variant, fancy number, all 3 வண்டி நம்பர். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 இயர் கரண்ட்டில் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரூபா வரைக்கும் லோன் வாங்கி தரலாங்க. 2013 ZDI sports type alter, வண்டி பக்காவான கண்டிஷனில் இருக்குது. Swift. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 டோர் பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், சீட் அட்ஜஸ்ட்மெண்ட், பேக் வைஃபர் எல்லாமே வந்துடும். 5 வீலுமே அலாயில் வந்துடும். இந்த வண்டியோட இன்ஜின் போட காமிக்கிற பாருங்க, அவுட்லுக் அண்ட் இன்டீரியர் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. இந்த வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து நிறைய செலவு பண்ணதால 4000 ரூபா விற்று கொடு, 4.75 விற்று கொடுனாரு. சார் அவ்வளோலாம் கண்டிப்பாக போகாது, ZDI top model தான், கரெக்டான ரேட்டில் விற்றுறங்கன்னு. கஸ்டமர் வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா 4.25 நிற்கிறாரு. அதுவும் கம்மி பண்ணி நேராக வாங்க, பெஸ்ட்டான ஆஃபரில் எடுத்துறேன். 4,25,000 கேட்குறாரு. நேராக வந்தீங்கன்னா கஸ்டமரை கூப்பிட்டு, கஸ்டமர் டேரெக்டாக ஆர்சி ஓனருங்க, அது ஆர்சி ஓனர் பேர்லேயே தான் இருக்குது. நேராக வாங்க, எவ்வளோ பேசி கம்மி பண்ணி எடுத்துறோமோ அவ்வளோ பேசி கம்மி பண்ணி எடுத்துறேன். இந்த வண்டிக்கு லோன் ஒன்றாலும் Sri Ambika Cars சார்பாக லோன் பண்ணி தரலாம். இன்ஜின் பாருங்க, சவுண்டே பெட்ரோல் வண்டி சவுண்ட் மாதிரி இருக்கு பாருங்க. Swift இல் டைப் 2ங்க, டைப் 2 டிமாண்ட் இது. வண்டி Swift இல் ஆயில் ஸ்மோக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாதுங்க. வண்டி இன்ஜின் பக்காவான கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் 1 lakh service ரெக்கார்டுங்க. வண்டி கம்பெனியில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க, கம்பெனி ரெக்கார்டோட இது வண்டி. இது ஏசிலாம் நல்ல சில்னஸ், ஏசி எந்த குறையும் கிடையாதுங்க. ஏசி பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்டீரியர் அதான் சீட் கவர் புதுசு போட்டிருக்காங்க, இப்போ தான் போட்டிருக்காங்க. 2 ஏர் பேக் வந்துருங்க, கம்பெனி செட்டு.
வாங்க, நேராக வாங்க, இந்த வண்டி பெஸ்ட்டாக ஆஃபரில் பண்ணி தரலாம். அடுத்து பாருங்க, 2021 Eeco வண்டி, 21 மாடலு, ஒரு 21,000 கிலோமீட்டர் தான் ஓடிது. 5.5 லட்சம் இன்சூரன்ஸ் IT value இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் வாங்கினா ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் 4.5 லட்ச ரூபாய் வரைக்கும் லோன் வாங்கலாம். 2021 Eeco, 21,000 கிலோமீட்டர் வண்டி ஓடிது, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. இந்த வண்டி பெஸ்ட்டாக கோட் பண்ணி பண்ணால் 4,75,000, 4.5 லட்ச ரூபா வரைக்கும் லோனே பண்ணி தரலாங்க. வாங்க, சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டி ரேட் எடுத்துடலாம். 2021 Eeco வண்டி டிமாண்டுங்க, வண்டி விட்டுறாதீங்க. பக்காவான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் ஒன்று அவுட்லுக் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. டயர்லாம் 100% இருக்குங்க. ஒரு 21,000 கிலோமீட்டர் தான் ஓடிட்டு இருக்கு. இந்த ஒரு இடம் மட்டும்தான் டென்ட் இருக்கு. சிங்கிள் ஏர் பேக் வந்துருங்க. ஏசி பக்காவான கண்டிஷனு. கிலோமீட்டர் காமிக்கிறேன் பாருங்க. 21,000 கிலோமீட்டர் தான் ஓட்டிருக்கு. வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்க. சீட் கவர்லாம் புது லெதர் சீட் கவருங்க. வண்டி என்ஜின் ரன்னிங்கில் இருக்கிறது தெரியல பாருங்க. Eeco வில் 5 சீட்டுங்க. இது சீட் வேணால் நீங்கள் ஆல்டர் பண்ணிக்கலாம் பேக்கில். பாருங்க, 2021 Eeco 4,75,000 கோட் பண்ணிடுங்க. 2013 Swift ZDI 4,25,000 code பண்ணிடுது. வாங்க, நேராக வாங்க, பெஸ்டான ஆஃபரில் பண்ணி தரலாம். வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் Micra 2011 1,90,000 கோட் பண்ணிடுங்க. எதுவும் வாங்க, நேராக வாங்க, சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். ரொம்ப பண்ண முடியாது, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தருவாங்க. டீசல் வண்டி. அடுத்து பாருங்க, Indigo 2008 மாடல், 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி 90,000 கேட்குறாங்க. வாங்க, இது கிட்ட வந்தாங்கன்னா சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டி பண்ணி தருவாங்க.
வாங்க சார், நாலு வண்டியுமே நேராக வாங்க, பெஸ்ட்டான ஆஃபரில் பண்ணி தரலாம். வேறு என்ன டவுட்டாக இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி ராட்டினமங்கலம் பைபாஸுங்க. நாலு வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வண்டி தவிர்த்து மூணு வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. வேறு என்ன டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், டவுட்டுக்கு ஏற்ற மாதிரி கிளியர் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்ககிட்ட எக்ஸ்சேஞ்ச் இருந்தால் கூட கார் நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் வசதி இருக்குது. உங்கள் கார் சேல் பண்ணாலும் நம்மக்கிட்ட பார்க்கிங் சேல் இருக்குது. வணக்கம், நன்றி, வணக்கம்.